பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வளையல் வியாபாரி ஊர் ஊரா போய் வளையல் வித்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் ஒரு புதர் பகுதி வழியா போயிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு பெரிய புற்று கண்ணுல பட்டுச்சு. அந்த புற்றை பார்த்துட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த புற்றோட ஒரு ஓட்டையில இருந்து ஒரு பெண்ணோட கை வெளியே வந்துச்சு. அந்த கை வெளியே வந்து வளையல் போட்டு விடுங்கன்னு சத்தமா கேட்டுச்சு. இதை கேட்ட வளையல் வியாபாரிக்கு ஒரே ஷாக். பயத்துல அரண்டு போய் அங்கிருந்து வேகமா ஓடிட்டார். மறுபடியும் சில நாள் கழிச்சு வியாபாரி அதே வழியா போயிட்டு இருந்தாரு. அப்போ மறுபடியும் அதே புற்றுல இருந்து அதே கை வெளியே வந்துச்சு. இந்த முறை வளையல் போட்டு விடுங்கன்னு சத்தம் ரொம்ப ஆக்ரோஷமா கோபமா கேட்டுச்சு. வியாபாரிக்கு மறுபடியும் பயம் தொத்திக்கிச்சு. பயந்துகிட்டே ஐயோ என்னால முடியாது அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடிட்டாரு. மூணாவது முறை வியாபாரி அதே வழியா போகும்போது புற்றில இருந்து வந்த கை வளையல் போட்டு விடுங்கன்னு ரொம்ப சத்தமா அழுகல் சத்தத்தோட கேட்டுச்சு. அப்பதான் வியாபாரிக்கு மனசு உருகுச்சு. இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல, ஏதோ தெய்வீக சக்தி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே வியாபாரி ஊர் மக்களை கூட்டிட்டு வந்து நடந்த எல்லாத்தையும் சொன்னாரு. ஊர் மக்களும் அந்த புற்றை பார்க்க வந்தாங்க. அப்போ அங்கிருந்த ஒரு பக்தர் மேல சாமி இறங்குச்சு. நான் தான் சாமுண்டேஸ்வரி, இந்த இடத்துலதான் நான் இருக்கேன், எனக்கு ஒரு கோவில் கட்டி வழிபடுங்க, நான் உங்களை எல்லாம் காப்பேன் அப்படின்னு சாமி சொன்னிச்சாம். இதை கேட்ட ஊர் மக்களும் அந்த வளையல் வியாபாரியும் சேர்ந்து அந்த புற்றை சுத்தி ஒரு கோவில் கட்டினாங்க. இப்படித்தான் கம்பம் சாமுண்டிபுரம் சாமுண்டி அம்மன் கோவில் உருவானது. இன்னைக்கும் அந்த அம்மன் மக்களை காத்து அருள் புரிஞ்சுட்டே இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு நாள் போய் இந்த அம்மனை தரிசிச்சுட்டு வாங்க.
Download ShareChat.